சென்னைக்கு என்ட்ரான உடனே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே படம் வந்து ரொம்ப செயற்கையான ஒரு காட்சி அமைப்புக்கும், செயற்கையான திரைக்கதைக்கும், செயற்கையான நடிப்புக்கும், செயற்கையான சம்பவங்களாகவும் அதுக்கப்புறம் படம் முழுக்க அப்படிதான் போகுது. அது வரைக்கும் ரொம்ப நேர்த்தியா இருந்த சினிமா அதுக்கப்புறம் வேறு ஒரு சினிமாவா மாறுது, அதுக்கப்புறம் வேறு ஒரு சினிமாவா, வேறு ஒரு சினிமாவா, வேறு ஒரு சினிமாவா. இதுக்கு முன்னால் வந்த மலையாள படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழர்களை வில்லனா காட்டுறது, தமிழர்களை வந்து சுத்தமற்றவர்களா காட்டுவது, திருடர்களா காட்டுவது, மோகன்லால் எல்லாம் நடிச்ச படங்கள்லயே அப்படிலாம் வந்திருக்குது. சமீப வர படங்கள்ல எப்படி இருக்குது, இந்த படத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழர்கள் அப்படி வில்லனாவோ திருடனாவோ மோசமானவர்களா காட்டல. ஆனாலும் தமிழர்கள்கிட்ட நாங்க இணக்கமா நடந்து போகணும்னு ஒருபடி மேல மலையாளிகள் வந்து தமிழர்கிட்ட இணக்கமா நடந்துக்கலாம், அவங்க ஒன்றும் தள்ளி தள்ளி வைக்க வேண்டிய ஆட்கள் இல்லைங்கிற ஒரு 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 உளவியல் இருக்கதான் செய்யுது. Varshangalkku Shesham அப்படின்னு ஒரு மலையாள படம். இதை நான் நேத்தான் தியேட்டரில் போய் பார்த்தேன். தியேட்டரில் தான் இருக்கு, ஓடிடிலன்னு வரல. இந்த படத்தை வந்து வினித் சீனிவாசன் எழுதி இயக்கியிருக்கிறாரு. வினித் சீனிவாசன் மலையாளத்தில் முன்னணி ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்த சீனிவாசன், நடிகராகவும் இருந்த சீனிவாசன் தமிழ்லையும் நடிச்சிருக்கிறாரு. அவரோட மகன், அவரோட மூத்த மகன் அவரும் வந்து இந்த படத்தில் தியா சீனிவாசன் நினைக்கிற அவர் பேர், அவர் வந்து ஒரு லீடிங் ரோல் பண்ணியிருக்கிறாரு. அதுபோக மோகன்லாலோட பையன் பிரணவ் அவர் தான் இதில் ஹீரோவாக பண்ணியிருக்கிறாரு. படம் துவக்கம் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு மேக்கிங்கு, பிரமாதமான ஒரு ஸ்டைலில் படம் ஆரம்பிச்சது. ஆரம்பித்து அதுவும் டைட்டில் போகும்போது அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு இந்த பிரணவ் நல்லா நடிச்சிருந்தார். அந்த பாடல் வந்து ஒரு கல்யாண வீட்டில் நடக்குது. அந்த கல்யாண வீடு வந்து ஒரு இஸ்லாமியர் வீட்டு கல்யாணத்தில் ஒரு பாடல் பாடுறாரு, ஒரு கசல் ஸ்டைலில் ஒரு பாடல் மலையாளத்தில் பாடுறாரு. அப்போ அந்த பாடல் முடிஞ்சதுக்கு பிற்பாடு அவரை தேடி ஒரு நாடகம், இன்னொரு பக்கத்தில் இங்கே முஸ்லீம் வீட்டு திருமணம், அந்த பக்கத்தில் ஒரு சிபிஎம் கட்சி ஆஃபீஸில் கம்யூனிஸ்ட் கட்சியோட பிரச்சாரம், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியோட பிரச்சார நாடகத்தில் வந்து மியூசிக் பண்ண வேண்டிய தேவை இருப்பதனால இந்த பாடகரை தேடி ஒருத்தர் வர்றாரு. அப்படி கல்யாணம் முடிஞ்சிட்டு அந்த இடத்துல இருக்கும்போது அவர் வந்து தன்னோட நாடகத்துக்கு ராத்திரி கூப்பிட்டு போறாரு. ஆரம்பிக்குது அப்படிதான், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதில் குறிப்பாக வந்து அந்த கல்யாண விடைய முஸ்லீமோட காமிச்சாங்க. கதை ஒரு இஸ்லாமிய குடும்பம் சார்ந்து போகுமோங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துச்சு. மாறா அதுக்கும் அந்த திரைக்கதையில படத்துல கடைசி வரைக்கும் அந்த கல்யாண வீட்டுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு முஸ்லீம் கல்யாணமாக காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாதாரணமான எந்த கல்யாணத்துக்கும் காமிச்சிருக்கலாம். ஆனால் அதை ஏன் முஸ்லீம் கல்யாணமாக காமிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னால், அதில் வந்து அந்த பாடகர் வந்து பாடிக்கிட்டு இருக்கும் போதே அவர் வந்து பயங்கரமான குடிப்பழக்கம் உள்ளவராக இருக்கிறாரு. பாடிக்கிட்டு இருக்கும் போதே அந்த கல்யாண வீட்டில இருந்து ஒரு பாய் வந்து அவருக்கு மது கொடுக்குறாரு. அப்படி குடிச்சுக்கிட்டு ஓட்டி விடுறாரு, மதுவை குடிச்சிட்டு பாடுறாரு. அப்போ அந்த இஸ்லாமிய வீட்டு திருமணத்துல பார்த்தோம்னா நம்ம பெரும்பாலும் மது விருந்து இருக்கிறத நான் பெரும்பாலும் இஸ்லாமிய திருமணங்கள்ல சினிமாக்கள்லையோட நான் பார்த்ததில்லை. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா காட்சிக்கு காட்சி வந்து அந்த திருமண வீட்டுல மது அருந்திக்கிட்டு திருமணம் நடத்துறதும், அந்த விருந்துல வந்து மது ஒரு பிரதான பாத்திரம் வகிப்பதும், அந்த பாடகர் அங்க இருக்கிற தன்னோட இஸ்லாமிய நண்பர்களோடு குடிச்சிட்டு பேசுறதுமா ஒரு காட்சி அமைப்பு வந்திருக்குது.
ஒரு முஸ்லீம் வீட்டில் குடிச்சிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு நோக்கமாக தான் அந்த இஸ்லாமிய குடும்பம் சார்ந்த திருமணத்தை காமிச்சிருக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. என்ன, அதுதான் உண்மையும் கூட. பாடகரை வந்து அந்த பையனை வந்து இவர் நாடகத்துக்கு கூப்பிட்டு போறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி நாடகத்துக்கு. அவரோட ரொம்ப அபரிதமான திறமையை பார்த்து கூப்பிட்டு போனவர் வியக்கிறாரு. அவர் பாடுறது, அவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது அவர் பின்னணி இசையமைக்கிறாரு நாடகத்துக்கு. அந்த பின்னணி இசையமைச்சிட்டு வயலின் வாசிக்கிறாரு. அவர் வயலின் வாசிக்கும் போது அந்த ஆடியன்ஸ், பார்த்துருக்கிற ஆடியன்ஸ் எப்போ கை தட்டணுங்கிறத மைக்கில் அவர் 1 2 3 சொல்லி கைத்தட்ட சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கலைஞனாக அவர் இருக்கிறாரு. அப்புறம் அவர் மேலே ஒரு பிரியமாகி இந்த கூட்டு போனவர் வந்து அவர் மேலே பிரியமாகறாரு. அதுக்கப்புறம் தற்செயலாக அவர் கல்லூரியில் இப்போ சந்திக்கிறாங்க. ஏன் கல்லூரிக்கு வந்தேன்னா, ஒரு எழுத்தாளரோட புத்தகத்தை விரும்பி வாசிப்பேன், அது இந்த புத்தகம் லைப்ரரியில் இருக்குதுன்னு நினச்சி அதை எடுக்க வந்தேன்னு கேட்டால், அந்த லைப்ரரியில் புத்தகம் இன்னொரு பெண்கிட்ட இருக்குது அப்படின்னு வரும்போது அப்புறம் அந்த பெண்ணுக்கும் இவருக்குமான உறவு, அதை போய் பார்க்கறது, அந்த நாவலை பேஸ் பண்ணி அவ்வளவு சிறப்பாக அந்த பெண்ணு வாசிக்கிறாங்க, இவங்களும் போகிறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப பிரமாதமான ஒரு பொய்ட்டிக்கான ஒரு ஓப்பனிங்கும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதெல்லாம் நல்லா போச்சு. அதற்கு பிற்பாடு அந்த நாடகத்துக்கு கூட்டு போனார்ல மியூசிக் பண்ணுறதுக்கு, அவரும் இந்த பாடகரும் இந்த மியூசிக் டைரக்டரும், அதாவது இசையமைப்பாளராக இருக்கு, நாடகத்துக்கு பின்னணி இசை பாடகராக இருக்கார், இவங்க ரெண்டு பேரும் நட்பாயிடுது. இவங்க ரெண்டு பேரும் அவர் நாடகத்துக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறவராக இருக்கிறார் அவர். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து நம்ம மெட்ராஸுக்கு போனால், இது 79ல 70களில் நடக்கிற கதையாக இருக்குது. மெட்ராஸுக்கு போனால் சினிமாக்காரர் ஆயிடலாம்னு சொல்லி சென்னையை நோக்கி வராங்க. அந்த சென்னையை நோக்கி ரயிலில் வர வர இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் படம் ரொம்ப பிரமாதமாகவும் ரொம்ப கலை நேர்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகியலாகவும் இருக்குது படம். எனக்கு அந்த சீன் வரைக்கும் எந்த குறைபாடும் தெரியல. நல்ல நேர்த்தியான ஒரு சினிமாவாக இருந்தது. அந்த முஸ்லீம் குடும்பத்தை வந்து ஒரு முஸ்லீம் திருமணத்தை வந்து குடிப்பழக்கம் உள்ளதாக காமிச்ச அந்த அரசியல் பின்புலத்தை தவிர்த்துட்டா ரொம்ப சிறப்பான ஒரு சினிமாவாக தான் இருந்தது. அந்த சென்னைக்கு என்ட்ரான உடனேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே படம் வந்து ரொம்ப செயற்கையான ஒரு காட்சி அமைப்புக்கும், செயற்கையான திரைக்கதைக்கும், செயற்கையான நடிப்புக்கும், செயற்கையான சம்பவங்களாகவும் அதுக்கப்புறம் படம் முழுக்க அப்படிதான் போகுது. அது வரைக்கும் ரொம்ப நேர்த்தியாக இருந்த சினிமா அதுக்கப்புறம் வேறு ஒரு சினிமாவாக மாறுது. அதுக்கப்புறம் வேறு ஒரு சினிமாவா, வேறு ஒரு சினிமாவா, வேறு ஒரு சினிமாவான்னு கடைசி காட்சி வரைக்கும் வேற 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 வேறன்னு அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு, டைரக்டருக்கு அதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. சுவாரஸ்யமா இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே திரைக்கதையில எந்த பின்புலமும் இல்லாமல் இன்னொரு காட்சிக்கு இன்னொரு காட்சிக்கு தொடர்பு இல்லாமல் கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க. அதில் இந்த தமிழ் சூழல், சென்னைக்கு வருகிற சூழலை ரொம்ப அமைச்சூர்த்தனமா இருக்குது. அதுவும் சென்னைக்கு வந்த உடனே லாட்ஜில் வந்து அந்த லாட்ஜோட ஒரு மேனேஜராகவோ லாட்ஜோட பொறுப்பாளராகவோ ஒய்ஜி மகேந்திரனை காட்டுறாங்க. அதுவே வந்து பார்க்கும்போது முதல்ல அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் இருக்கு பாருங்க, அதுவே ஒரு செயற்கைத்தனமா இருக்குது. அதுல குறிப்பா வந்து லாட்ஜில் பொறுப்பா இருக்கிறவங்க, அறிவுரை சொல்றவங்க, கொஞ்சம் நல்லா தெரிகிறவங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்ப்பனர் தோற்றம் உள்ளவர்களாக போட்டிருக்கிறாங்க. இந்த டிவியில விவாதம் பண்றவர்களாம் கூட தேடி கண்டுபிடிச்சு போட்டிருக்கிறதா எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் அங்கே வேலை பார்க்குறவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க, டீ கடையில் வேலை செய்கிறவங்க, ரூம் கிளீன் பண்ணுறவங்கள ஒரு சாமானியர்களாக காட்டுறாங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார மலையாளிகள் வருவது மாதிரி காட்டுற காட்சி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா தமிழர்களை நல்லவங்களாக காட்டுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. இதற்கு முன்னால் வந்த மலையாள படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்களை வில்லனா காட்டுறது, தமிழர்களை வந்து சுத்தமற்றவர்களாக காட்டுவது, திருடர்களாக காட்டுவது அப்படின்லாம் நிறைய படங்கள் மோகன்லால்லாம் நடித்த படங்கள்லேயே அப்படிலாம் வந்திருக்குது. ஆனால் இந்த படம் இப்போ சமீபம் வர படங்கள்ல எப்படி இருக்குது, இந்த படத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அப்படி வில்லனாவோ திருடனாவோ மோசமானவர்களாம் காட்டலை. ஆனாலும் தமிழர்கள்கிட்ட நாங்கள் இணக்கமாக நடந்து போகணும்னு ஒருபடி மேலே மலையாளிகள் வந்து தமிழர்கள்கிட்ட இணக்கமாக நடந்துக்கலாம், அவங்க ஒன்றும் தள்ளி தள்ளி வைக்க வேண்டிய ஆட்கள் இல்லைங்கிற ஒரு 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 உளவியல் இருக்கதான் செய்யுது. ஒய்ஜி மகேந்திரன் தமிழில் பேசுகிறாரு, வரவேற்கிறாரு, அதெல்லாம் சொல்றாரு. அப்புறம் நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள், இன்னைக்கு எம்ஜிஆர் வந்து முதலமைச்சரான நாள்னு சொல்றாரு. அப்படி முதலமைச்சர் நாள் வெளியில எம்ஜிஆரோட கட் அவுட்டுக்கு அபிஷேகம் பண்றது அதெல்லாம் காட்டுறாங்க. அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு ஆயிரத்தில் ஒருவன் கட் அவுட்டை வச்சு அபிஷேகம் பண்ற மாதிரியான காட்சி காமிக்கப்பட்டிருக்குது. அதுல இன்னொரு வேடிக்கை, முதலமைச்சராக வந்ததுக்கு பிற்பாடு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு சினிமாவிலே நடிக்கல. அப்புறம் ஆயிரத்தில் ஒருவன் ஒரு எம்ஜிஆர் உருவத்தை வைத்துக் கொண்டு காமிச்சிருந்தாலும் கூட இன்னும் நெருக்கமா இருந்திருக்கும். மாறாக எம்ஜிஆரோட தொப்பி கண்ணாடி போட்ட உருவம் இல்லாமல் ஒரு சினிமா ஸ்டைல் ஆயிரத்தில் ஒருவனோட கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றது இருக்குது. அதுல இன்னொரு வேடிக்கை இருக்குது. ஏன் ஒய்ஜி மகேந்திரன் அப்புறம் இன்னொரு டிவியில ஒரு பார்ப்பனர்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களோட பின்புலத்துலலாம் இருக்குமோ அந்த செயற்கையான காட்சி அமைப்புலன்னு சொன்னோம்னா, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வர்றாருல முதல் நாள் அன்னைக்கு வந்து கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றாங்க. அதிமுக கொடி கட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதுல அண்ணா கொடி இல்லை, மாறாக ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஒரு செங்கோல் கொடுக்குற கொடி இருக்கும்னு பாத்தீங்களா, அந்த கொடி இருக்குது. ஜெயலலிதா இப்ப சீன்லேயே கிடையாது கட்சியில. அப்போ இது மாதிரியான உள்ள சேர்க்கிற அந்த தன்மைகள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களோட கேட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க போல தெரியுது. அது ஒய்ஜி மகேந்திரனையோ அல்லது அந்த டிவியில வர அவரையோ கேட்டு பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. அது மாதிரியான செயற்கையான தவறான விஷயங்களும் அதில் இருக்க தான் செய்யுது. ஒரு ஒரு அருணாச்சலம் படத்துல அவர் திடீர்னு சவால் விட்டுட்டு பெரிய ஆளாகிற மாதிரி சினிமா வாய்ப்பு தேடி வந்தவங்க இதுல வந்து அந்த டைரக்டரா வரவர், ஸ்கிரிப்ட் ரைட்டரா இருக்கிறவர் சினிமா ஷூட்டிங் போய் வேலை பார்க்குறாரு, எடுபடியில வேலை பார்த்து அங்க இருக்கிற நடிகை இவரை லவ் பண்ணுது, அதுக்கப்புறம் ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாரு, உடனே ஒரு டைரக்டர் ஆயிடுறாரு அப்படின்னு சொல்லி சரசரன்னு வளர்றது இன்னொரு செயற்கையான காட்சி அமைப்புகளோடு சேர்ந்துருக்குது. அதுல அந்த மியூசிக் டைரக்டரா வரவருக்கு வந்து சினிமாவில் அவருக்கு ஆர்வம் இல்லை, எனக்கு இது மாதிரிலாம் கிடையாது, நான் கசல் பாடகராக போய் நான் பம்பாய் போய் பெரிய ஆள் ஆகணுங்கிற கண்ணோட்டத்தோட சொல்றாரு. ஆனா தன்னோட நண்பனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த படத்துல இவரோட மியூசிக் இருக்கணும், இவரோட பாடல் இருக்கணுங்கிறதுனால நண்பனுக்கு தெரியாம ஒரு புகழ்பெற்ற மியூசிக் டைரக்டர் கொடுத்து இந்த பாடலை நீங்க உங்க பேர்லயே சேர்த்துக்கங்கன்னு சொல்றாரு. அவர் உண்மையா மறுக்கிறாரு, எனக்கு இது கெட்ட பேர் ஏற்படுத்துற வெளியே தெரிஞ்சா வேணாங்கிறாரு, எப்பவும் தெரியாதுன்னு சொல்றாரு. இவரின் வற்புறுத்தலின் பேரில் அவர் அந்த படத்தை பாடலை வைக்கிறாரு. அந்த பாடல் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே பயங்கர ஃபேமஸ் ஆயிடுது.
உடனே இவருக்கு மனசுல வந்து தன்னோட பாடல் புகழ்பெற்றிருக்குதுன்னு சொன்ன உடனே இவர் கெஞ்சி கேட்டுக்கிட்டு அவர் முடியாதுன்னு சொன்னார்ல, அதை அப்படியே மறந்து போயிட்டு திரைக்கதையில அவர் ஏதோ திருடிட்டாருன்னு சொல்லி அந்த மியூசிக் டைரக்டர் கிரிமினலா மாத்திட்டு அந்த மையமான பாடல், அந்த பாடல் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுது அந்த படத்துல. அவங்க எடுக்கிற படம் வர்றதுக்கு முன்னாலேயே அந்த பாடல்னால ஒரு பெரிய அந்த பாடலை மையமா வச்சு அதுக்கு பிற்பால வர எல்லா காட்சி அமைப்பும் கட்டமைச்சிருக்கிறது. அது ஒரு செயற்கையா இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அது ஒரு திருட்டு மாதிரியான ஒரு மனோபாவத்தை பார்க்குறவங்களுக்கு ஏற்படுத்தி இருந்தா பின்காட்சிகள்ல இன்னும் கொஞ்சம் பலமா இருந்திருக்கும்னு தோணுது. அது போக அந்த பாடல் வந்து அவ்வளவு சிறப்பான பாடல், அவ்வளவு உன்னதமான பாடல்னு படத்துல திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நம்ம அந்த படத்துல அது ஃபேமஸ் ஆயிருக்குது. படத்துக்குள்ள ஒரு படம் எடுக்கிறாங்கல்ல, அந்த படத்துல அந்த பாடல் படம் வருவதற்கு முன்னாடி மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆகுது காட்டுறாங்க. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகி ஓடுது இல்லை, அந்த பாடல் ஃபேமஸே ஆகல, அப்படி ஒன்றும் சிறப்பான பாடலாகவும் அது இல்லை. ஓப்பனிங்ல ஒரு புத்தகம் வாங்க போறாருல, கல்லூரிக்கு போறாருல, அங்க ஒரு பெண்ணோட பழக்கமாகுது. அந்த பெண்ணோட இவங்களுக்கு ஒரு காதல் வருது. அவங்க வீட்டுல பேசும்போது காதலை சொல்றாரு. அந்த காதலை சொல்லும் போது அந்த பெண் வந்து மறுத்துடுறா, வெளியே போ கெட் அவுட்னு சொல்லிடுறா. ஏன் சொல்றான்னு சொன்னா அவங்க அக்கா வீட்டுக்காரர் வந்து இந்த பெண்கிட்ட தவறா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற காரணத்தை சொல்றா. இவன் வந்து அவரை போய் நான் கேட்கறேன்னு சொல்லும்போது வெளியே போன்னு சொல்லிடுறா. அதோட முடிஞ்சு போகுது. அதற்கு பிற்பாடு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கு முன்னால் அந்த சம்பவம், அதுக்கு பின்னால் இவங்க வயசானதுக்கு பின்னால் அந்த பெண்ணை பாக்குறாங்க. அந்த பெண் அப்ப சொல்றாங்கன்னா ஒரு வாரத்துல ஹாஸ்டல் வந்து தங்கிட்டேன்னு. அப்போ அவங்க பிரிஞ்சு போனதுக்கும் பார்க்காம இருந்ததுக்கு எந்த காரணமும் சொல்லப்படலை. அந்த பொண்ணை அங்கே காமிச்சோமே, இந்த சீன்ல சேர்த்து விடலாமா, வயசாகி அங்கே காட்டலாமே அப்படின்னும் ஒரு காட்சி க்ளோஸ்அப்பு மாறி போகும்போது அது காட்சியில யார் வருவாங்கன்னு நம்ம யூகிக்க முடியுது. ஒருவேளை இந்த இடத்துல அந்த பொண்ணை கொண்டு வருவாங்க, இவர் பார்க்கறத பார்த்தா அந்த பொண்ணு தான் வருவா போல தெரியுது, வயசாகி பார்த்தா அந்த பொண்ணு தான் வருது. பழைய ப்ரொடியூசர் வந்து வயசானதுக்கு பிற்பாடு ப்ரொடியூசர் அவரே வராரு, ஆனா அது அவரு இல்லை அவங்க பையன் அப்படின்னு அவங்க சொல்றது. இதெல்லாம் வந்து படம் முழுக்க காமெடியா செய்யணும், நகைச்சுவையா செய்யணுங்கிற நோக்கத்தோடு செய்யப்பட்டிருக்குது. ஆனா அது நகைச்சுவை வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல, ஓரளவுக்கு சிரிக்க வைக்க முடியுது. வழக்கமான நிறைய கமர்ஷியலான படம் பார்க்குறவங்களுக்குலாம் மொழி தெரியாட்டி கூட தமிழ் மட்டும் தெரிந்து மலையாளம் தெரியாதவங்களுக்கு கூட இந்த படம் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அந்த பின்புலத்துல தான் இந்த படம் தயார் செய்யப்பட்டிருக்குது. தமிழ் பேசுகிற கேரக்டர்கள் போடுறது அல்லது தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி காட்டுறதுங்கிறது வந்து ஒரு தமிழ்நாடு மார்க்கெட்டை மையமாக வச்சு மலையாள படங்கள் அதிகமாக வர்றதுக்கு இது மாதிரியான திரைக்கதை அமைப்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்குதோ அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா ரொம்ப நேர்த்தியா மிக சிறப்பான மலையாள படங்களை நிறைய பார்த்துருக்குறோம். ஆனா இதை இவங்க வந்து மலையாளம் தெரியாத தமிழ் ரசிகர்கள் பார்த்தாலும் அவங்களும் இந்த படத்தை கொண்டாடி பார்க்கணுங்கிற கண்ணோட்டத்தோடு உருவாக்கப்பட்ட ஒரு படம் மாதிரி தெரியுது. நிவின் பாலி வந்து வராரு இந்த படத்துல, கெஸ்ட் ரோல்ல வராரு, ஒரு நடிகராகவே வராரு. அவர் வந்து ஒரு ஸ்டாரா புகழ்பெற்ற, மலையாளத்துல புகழ்பெற்றவர், தமிழ்லையும் புகழ்பெற்றவர். அவரை இந்த படத்துல அவங்க பயன்படுத்தியிருக்கிற விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அவங்க நண்பர்களா இருக்கிறதுனால அவர் நடிச்சிருக்கிறார் போல தெரியுது. அவரை டேமேஜ் பண்ண மாதிரியே காட்சிகள் இருக்குது. ஒரு ஸ்டார் வர்றாரு, அவருக்கு வந்து நடிக்க சரியா தெரியாது, குண்டா இருக்குதாரு, அவருக்கு வந்து மார்க்கெட் இல்லை, இதெல்லாம் அவருக்கு பின்புலமா இருந்து தான் அவர் இந்த படத்தில் நடிக்கிறார். அதெல்லாம் டைலாக்ல வருது. அப்புறம் வந்து அவர் நடிக்கிற ஷாட்ல ஃபர்ஸ்ட் ஷாட் நடிக்கிறாரு, ஒரு லெங்க்தி ஷாட்ல நடிச்சு முடிக்கிறாரு. அந்த படம் சினிமாக்குள்ள சினிமா எடுக்கிறாங்களா, அதுல முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஷாட்டே ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே ஆயிடுது. அப்போ அவர் சொல்றார், நான் நடித்த படத்தில் மொதல் டேக் ஓகே ஆகுதான்னு அவர் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக்லாம் வச்சிருக்கிறாங்கிறது வந்து கொஞ்சம் அமைச்சராக இருந்தாலும் கூட வந்து நிவின் பாலியோட கேரக்டர் வந்து கலகலப்பாக இருக்குது. இன்னொன்று, எனக்கு அந்த நிவின் பாலிங்கிற நடிகரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த மாதிரியான எந்த இமேஜும் இல்லாமல் ஒரு பிரபலமான இந்த படத்தில் நடிச்சிருக்கிற பிரணவ் மோகன்லாலோட பையன் இப்போதான் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருக்கு கூட ஒரு பில்டப்பும் ஒரு இமேஜும் கொடுக்குறாங்க இந்த படத்தில். ஆனால் புகழ்பெற்ற ஒரு நடிகர் வந்து அந்த மாதிரி எந்த பில்டப்பும் இல்லாமல் ஒரு காமெடியனா வந்து அந்த படத்தில் மார்க்கெட் இல்லை, எந்த படமும் ஓடலை, குண்டா இருக்கிறாரு. அப்புறம் நான் நடிச்சு ஒரு டேக்கே ஓகே ஆனது பெரிய விஷயம். இது மாதிரி தொடர்ந்து அவரே பேசிக்கிறதும் சுற்றி இருக்கிறவங்க அவரை வந்து ஒரு அலட்சியமாக கையாளுற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒத்துக்கிட்டு நடிச்சதுங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நடிகர் தன்னை ஒரு வந்து ஒரு ஸ்டாரெல்லாம் பார்க்காம ஒரு நடிகராக மட்டும் நடிச்சிருக்கிறாரு. இன்னொன்று, அது போலெல்லாம் தமிழில் இருக்கிற முன்னணி நடிகர்கள் நடிப்பாங்களாங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. ஒருவேளை நம்ம ஊரில் இருக்கிற விஜய் சேதுபதி வேணுமா அப்படி நடிப்பாருன்னு தோணுது.